வணக்கம் மக்களே. ஒரே டியூனில் மூன்று பாட்டு, எல்லாமே அடிப்பொலி ஹிட். கில்லி மாதிரி சொல்லியடித்த இளையராஜா எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இசைஞானி இளையராஜா இசையில் பல அற்புதங்களை நிகழ்த்தக்கூடியவர். அவர் ஒரே ஒரு டியூனில் மூன்று வெவ்வேறு பாடல்களை உருவாக்கி அந்த மூன்று பாடல்களுமே சூப்பர் ஹிட் அடித்துள்ளன. இளையராஜா என்று சொன்னதும் அனைவருக்கும் நினைவில் வருவது அவரது பாடல்கள்தான். தமிழ் சினிமா ரசிகர்கள் வாழ்வில் ஒரு அங்கமாக மாறும் அளவிற்கு இளையராஜாவின் இசையும் பாடல்களும் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி வருகின்றன. அவரது பாடல்கள் காலம் கடந்தும் கொண்டாடப்பட்டு வருகின்றன. தற்போது இளையராஜாவுக்கு எண்பத்தி ரெண்டு வயது ஆன போதிலும் இன்றளவும் பிஸியான இசை அமைப்பாளராக வலம் வருகிறார். இந்த வயதிலும் தன்னுடைய முதல் சிம்போனியை அரங்கேற்றி சாதனையும் படைத்துள்ளார். இப்படி எண்ணில் அடங்காத சாதனைகளை படைத்த அவர் ஒரே டியூனில் மூன்று ஹிட் பாடல்கள் கொடுத்துள்ளதை பற்றி தான் பார்க்க போறோம். இளையராஜாவின் இசையால் ஹிட்டடித்த படங்களில் விஜயகாந்தின் நூறாவது நாள் திரைப்படமும் ஒன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு வெளியான இப்படத்தில் மோகன், நளினி ஆகியோரும் முக்கிய வேடத்தில் நடித்திருந்தனர். மணிவண்ணன் இயக்கிய இப்படம் த்ரில்லர் கதையம்சத்தில் உருவாகி இருந்தது. இப்படத்தில் இளையராஜா இசையில் இடம்பெற்ற பாடல்கள் அனைத்தும் சூப்பர் டூப்பர் ஹிட் அடித்தன. அதில் ஒரு பாடல்தான் விழியிலே மணி வழியிலே என்கிற பாட்டு. அந்த காலகட்டத்தில் காதலர்களின் ஃபேவரட் பாடலாக இது இருந்து வந்தது. இந்த பாடலுக்கான மெட்டை இது தவிர வேறு ரெண்டு பாடல்களிலும் பயன்படுத்தி இருந்தார் இளையராஜா. அந்த இரண்டுமே தமிழ் படங்கள் அல்ல. ஒன்று கன்னட படம், மற்றொன்று இந்தி படம். கன்னடத்தில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்னாம் ஆண்டு வெளியான கீதா என்ற திரைப்படத்தில் தான் முதல் முதலில் அந்த டியூனை பயன்படுத்தி இருந்தார் இளையராஜா. இந்த பாடல் கன்னடத்தில் சூப்பர் ஹிட் ஆனதால் தான் பின்னர் அதை நூறாவது நாள் படத்தில் பயன்படுத்தி இருந்தார். இதையடுத்து ஹிந்தியில் கடந்த ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு வெளியான சீனிக்கும் என்கிற படத்தில் அதே மெட்டை பயன்படுத்தி ஒரு பாடல் உருவாக்கி இருந்தார். இப்பாடலை ஹிந்தியில் ஸ்ரேயா கோஷல் பாடியிருந்தார். அமிதாப் பச்சன் நடித்த இப்படம் ஹிட் ஆனதோடு அந்த பாடலும் அமோக வரவேற்பை பெற்றது. இப்படி ஒரு மெட்டை வைத்து மூன்று மொழிகளில் வெவ்வேறு பாடல்களுக்கு அடிப்போலியான பாடல்களை கொடுத்ததுதான் ஒரு ஜீனியஸ் என நிரூபித்திருக்கிறார் இளையராஜா. அடுத்து நான் ஏன் காப்புரிமை கேட்பதில்லை, இசையமைப்பாளர் தேவா சொன்ன குட்டி ஸ்டோரி என்னன்னு பார்க்கலாம் வாங்க. தமிழ் சினிமாவில் எண்பதுகளின் இறுதியில் அறிமுகமாகி தொண்ணூறுகளிலும் இரண்டாயிரங்களின் தொடக்கத்திலும் முன்னணி இசையமைப்பாளராக வலம் வந்தவர் தேவா. ஆனால் ஒரு கட்டத்தில் அவர் தமிழ் சினிமா சந்தையில் இருந்து வெளியேறினார். இப்போது பல ஆண்டுகளாக பட வாய்ப்புகள் இல்லாமல் இருந்த அவர் கச்சேரிகள் மூலமாக கம்பேக் கொடுத்து வருகிறார். தமிழ் சினிமாவில் தற்போது பழைய பாடல்களை பயன்படுத்துவதில் காப்புரிமை சம்பந்தமான சர்ச்சை தொடர்ந்து சென்று கொண்டிருக்கிறது. இளையராஜா தன்னுடைய பாடல்களுக்கான காப்புரிமையை பெற நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துள்ளார். இந்நிலையில் தேவா தான் பாடல்களுக்கு காப்புரிமை கேட்பதில்லை என்று சொல்லி அதற்கான காரணமாக ஒரு கதையையும் சொல்லியுள்ளார். அதில் நான் காப்புரிமை கேட்பதில்லை ஏன் என்று ஒரு உதாரணம் சொல்கிறேன். ஒரு நாள் சில பொருட்கள் வாங்க வணிக வளாகம் ஒன்றிற்கு சென்றிருந்தேன். அப்போது ஒரு தந்தை அவர் மகனிடம் என்னை காட்டி, உனக்கு ரொம்ப பிடிக்குமே கருகரு கருப்பாயி பாடலுக்கு இசையமைத்தது இவர்தான் என்று சொன்னார். அதை கேட்டு அந்த சிறுவன் கை கொடுத்தான். இது போன்ற அடுத்த தலைமுறை சிறுவர்களுக்கும் என் பாடல் செல்கிறது என்பதற்காக தான் நான் காப்புரிமை கேட்பதில்லை என்று கூறியுள்ளார். தேவா இப்படி சொன்னாலும் அவரது பாடலுக்கான காப்புரிமையை வைத்திருக்கும் நிறுவனம் அவரது பாடல்கள் வணிக ரீதியாக பயன்படுத்தும் போது அதற்கான தொகையை பெற்று அதில் ஒரு சதவீதத்தை தேவாவுக்கு மாதம் மாதம் கொடுத்துவிடும் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.